ஸ்லீப்பர் செல்கள் உத்தரவு வந்த மறுநொடி ஐரோப்பாவில் கொடூர தாக்குதல், ஹமாஸை அம்பலப்படுத்திய மொசாட். ஐரோப்பாவில் தாக்குதல்களை நடத்த ஹமாஸ் சீக்ரெட் நெட்வொர்க்கை உருவாக்கி வருவதாக இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் குற்றம் சாட்டியுள்ளது. ஐரோப்பாவில் பயங்கர ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் பலர் இது தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மொசாட் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே கடந்த சில ஆண்டுகளாகவே போர் நிலவி வந்தது அனைவருக்கும் தெரியும். ட்ரம்பின் நீண்ட முயற்சிக்கு பிறகே இந்த போர் சமீபத்தில் முடிவுக்கு வந்தது. அதே நேரம் ஹமாஸ் குறித்து இஸ்ரேல் தொடர்ந்து விசாரித்தே வருகிறது. இதற்கிடையே ஐரோப்பாவில் பல்வேறு இடங்களிலும் தாக்குதல் நடத்த ஹமாஸ் திட்டமிட்டு வருவதாக மொசாட் எச்சரித்துள்ளது. அதாவது ஐரோப்பா முழுவதும் ஹமாஸ் சீக்ரெட் ஆப்ஷனுக்கான நெட்வொர்க்கை உருவாக்கி வருவதாக இஸ்ரேலின் மொசாட் உளவு நிறுவனம் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளது. மறைமுக குழுக்கள் வழியாக ஹமாஸ் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதாகவும் மொசாட் கூறியிருக்கிறது. ஐரோப்பிய பாதுகாப்பு படைகள் அளித்த ஒத்துழைப்பால் அங்கு பல இடங்களில் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சில திட்டமிட்ட தாக்குதல்கள் முறியடிக்கப்பட்டன என மொசாட் தெரிவித்துள்ளது. ஐரோப்பாவில் வாழும் இஸ்ரேல் மற்றும் யூத மக்களை குறிவைத்து நடத்த திட்டமிடப்பட்ட சதி திட்டங்கள் முறியடிக்கப்பட்டன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனி மற்றும் ஆஸ்திரியா போன்ற நாடுகளில் எடுக்கப்பட்ட கூட்டு நடவடிக்கைகளால் பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் பயங்கர ஆயுதங்களும் கைப்பற்றப்பட்டன. கடந்த செப்டம்பரில் ஆஸ்திரியாவில் உள்ள வியன்னா என்ற பகுதியில் துப்பாக்கிகள் மற்றும் வெடிபொருட்கள் கொண்ட ஆயுத கிடங்கை பாதுகாப்பு படையினர் கண்டுபிடித்தனர். அது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில்தான் இதில் ஹமாஸின் மூத்த அரசியல் பிரிவு அதிகாரி பசம் நைமின் மகன் முகமது நைமுக்கு தொடர்பு இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பசம் நைமுக்கு காசாவில் உள்ள ஹமாஸின் மூத்த தலைவர் கலீல் அல் ஹையாவுடன் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. மொசாட் அமைப்பு இது தொடர்பாக கூறுகையில், கத்தாரில் உள்ள ஹமாஸ் தலைமை பயங்கரவாத நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்வது இது முதல் முறை அல்ல. ஆனால் சர்வதேச அரங்கில் தங்கள் நற்பெயரை காக்க இதற்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை என ஹமாஸ் பொய் சொல்கிறது. முகமது நைம் மற்றும் அவரது தந்தை செப்டம்பர் மாதம் கத்தாரில் சந்தித்தனர். ஐரோப்பாவில் நடக்கும் சீக்ரெட் ஆபரேஷனுக்கும் ஹமாஸ் ஆதரவு இருக்கிறது என்பதையே இது காட்டுகிறது. அல்லது மூத்த தலைவர்கள் எதிர்ப்பை மீறி இதுபோன்ற சம்பவங்கள் ஹமாஸில் நடக்க ஆரம்பித்து விட்டதையே காட்டுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய அதிகாரிகளும் இது தொடர்பாக விசாரணையை துரிதப்படுத்தியுள்ளனர். உதாரணமாக ஜெர்மனியில் அதிகாரிகள் ஹமாஸுக்கு ஆதரவாக நிதி திரட்ட உதவியதாக சந்தேகிக்கப்படும் தொண்டு நிறுவனங்கள் மற்றும் மத நிறுவனங்களை குறிவைத்துள்ளனர். அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இஸ்ரேல் ஹமாஸ் போர் ஆரம்பித்ததில் இருந்தே ஹமாஸ் தனது வெளிநாட்டு நடவடிக்கைகளையே தீவிரப்படுத்தியதாக மொசாட் கூறுகிறது. ஈரானைப் போலவே சீக்ரெட் ஆபரேட்டிவ் நெட்வொர்க்கை உருவாக்கும் முயற்சியில் ஹமாஸ் ஈடுபட்டுள்ளதாகவும் மொசாட் குற்றம் சாட்டுகிறது. மொசாட்டின் இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து ஹமாஸ் தரப்பு இதுவரை எந்தவொரு விளக்கம் அல்லது மறுப்பையும் தெரிவிக்கவில்லை.